PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் நடிக்க மறுத்த திரைப்படங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். குறிப்பாக இந்த திரைப்படங்கள்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விட்டு கொடுத்துட்டு அவங்க மற்ற நடிகர்கள் நடித்து சூப்பராக விட்டு கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் நிறைய திரைப்படங்களை விட்டு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி தரமான திரைப்படங்களை ஒரு 5, 6, 7 திரைப்படங்கள் தான் இந்த வீடியோ நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். அந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு தான் இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சில கதைகளை கேட்பார். கேட்டுட்டு அந்த திரைப்படத்திற்கு எப்படி நடிக்கணுமோ அந்த கதாபாத்திரங்கள் ஒப்புதமாக அமைஞ்சிருந்துன்னா அந்த திரைப்படத்திற்கு அந்த கால் ஷூட்டிங்கும் ஓகே சொல்லிடுவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தரத்தின் உயரமாக கொண்டவர் தான். அப்படி வந்த திரைப்படம் தான் ஐ திரைப்படம். விக்ரம். இந்த திரைப்படத்தில் விக்ரம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் சங்கர் அவர்கள் தான் இயக்கியிருப்பார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ரீதியாக வருத்தி சரியான ஒரு 54 இதை பற்றி தான் எடுத்திருப்பாங்க. இந்த கதைகளத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் நடிக்கதாக இருந்தது. ஏன்னா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை வந்து மேக்கப் வந்து செட் ஆகுது, உடம்புக்கு அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் ஒரு காரணத்தினால இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் சியான் விக்ரம் அவர்களை இந்த திரைப்படத்திற்கு ஒப்புதல் கொடுத்து இந்த திரைப்படத்தை நடிக்க கொடுத்தார். இந்த திரைப்படம் ஐ திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு அந்த அந்நியன் திரைப்படம் மற்ற திரைப்படங்களை மாற்றி இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்குமே கதைகளுக்கு எந்தெந்த திரைப்படங்கள் ஒப்பந்தம் ஆகுமோ அந்த கதைகளை இந்தந்த கேரக்டரில் நடிக்கலாம்னு சொல்லி பொதுவாக அவரோட தேர்ந்தெடுத்துடுவார். இதற்கு முந்த இருந்த காலங்களும் அப்படி தான், இப்பவும் அப்படி தான் இருக்கிறாரு பொதுவாக. அப்படி வந்த திரைப்படம் தான் சர்க்கார். ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்தது. கலாநிதி மாறன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்கள், கீர்த்தி சுரேஷ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே யோகி பாபு எல்லாருமே நடிச்சிருந்தாலும் ஒரு அரசாங்க ரீதியாக வன்மத்தை விதைக்கிற மாதிரி படங்கள். பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலோட இதெல்லாம் விதைகளை ரொம்ப எழுப்ப மாட்டார். தேவையில்லை பாரு, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். அந்த மாதிரி சில கதாபாத்திரங்களை சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் சில அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் வருவது மாதிரி குறிப்பாக சர்க்கார் திரைப்படத்தில் குறிப்பிட்டிருந்தார். அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து இப்போ இருக்கிறதுக்கு நமக்கு செட் ஆகுது, அரசியல் ரீதியாக வேணாம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கதைகளமாக கொண்டு வாங்க முருகதாசன் சொன்னே தான் மற்ற படத்தை கொடுத்தாரு. விஜய் நடித்து சர்க்காரும் அப்படி கிட்டாச்சு. பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் கதைகளில் பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு தரமாக நடிக்கக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதுதான் இப்போ இருக்க தலைமுறைகளோட பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வெல்லக்கூடிய ஒரு நாயகனாக சூப்பர் ஸ்டார் இருக்கிறாரு. அப்படி அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்த திரைப்படம் தான் அஜித் நடிப்பில் வில்லன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் ரவிக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சூப்பர் ஸ்டார் திரைப்படங்கள் நிறைய இயக்கியிருக்காரு. சார், இந்த கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிச்சிருந்தா நல்லாயிருக்கும், ஒருத்தர் ஹேண்டிகேப்பும் ஒருத்தர் விவளித்தனமான கேரக்டரில் நடிக்க நல்லாயிருக்கும், ஓகே மேன், நான் நடிக்கல பிரச்சனை கிடையாது, ரசிகர் ஒத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ஒப்புதல் ஆகலை. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக அவரை பொறுத்த வரைக்குமே சில விஷயங்களை எதிர்பார்ப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே. ரொம்பலாம் எதிர்பார்க்க மாட்டார். நமக்கான ஒரு கதாபாத்திரம் இது கரெக்டாகுமா, நமக்கேற்ற தீனிகள் கரெக்டாக இருக்குமான்னு தான் எதிர்பார்ப்பார். அது மாதிரி அந்த திரைப்படத்தில் வந்து சில விஷயங்கள் செட் ஆகலன்னொடனே தான் அஜித் அவர்களை கூப்பிட்டு அந்த வில்லன் திரைப்படத்தை டபுள் ஆக்ஷனில் வச்சு எடுத்திருக்காரு. இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான் டபுள் ஆக்ஷனில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். மீனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படமும் தரமாக தான் இருந்திருக்குங்கிறது தான் நம்மளோட கருத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடிப்படையாக ஏகப்பட்ட திரைப்படங்களில் குறிப்பாக விட்டு கொடுத்துருக்கிறாங்க. அந்த மாதிரி தரமான நிறைய சூப்பர் திரைப்படங்கள்லாம் அந்த சமயத்தில் விட்டு கொடுத்ததுக்கு சில காரணங்கள் கூட சொல்லியிருக்கிறாரு. அதே போல தான் நம்ம அந்நியன் திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தையும் சங்கர் தான் இயக்கியிருப்பார். சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டாரை வச்சு கண்டினியூவாக திரைப்படங்கள் நல்ல படங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லி கதைகளை எடுத்துகிட்டு இந்த கதையும் போயிருக்கிறாரு. சொன்ன உடனே இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே சில மென்டாலிட்டியான கேரக்டர், இந்த லவ்லாம் அந்த சமயத்தில் வந்து ரொம்ப செட் ஆகாது. நமக்கு ஓரளவு நார்மலான ஒரு லவ் ஸ்டோரி கலந்த படமாக இருந்தால் நம்ம நடிக்கலாம்ப்பா. இந்த மாதிரிலாம் ஒரு முரட்டுத்தனமான இது நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு யங்ஸ்டரில் நல்லா பாடி பில்டராக இருக்கிறவங்கள வச்சு நடிக்க வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தையும் வந்து சங்கர் வந்து எப்படியாவது சூப்பர் ஸ்டார் உள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நிறைய படத்துக்கெலாம் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அப்படி இந்த திரைப்படத்துலையும் ட்ரை பண்ணார். ஆனால் இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்தா வேற லெவலில் கொண்டு போயிருக்கும். சில காரணங்களாக தான் அந்த திரைப்படத்தை வந்து விக்ரம் நடிக்க கொடுத்துருக்கிறாரு. அப்படி ஒவ்வொரு திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட மகிமைகள் மிக அழகாக இருக்கும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டத்திற்கு உகந்த ஒரு மனிதன் யாரென்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான். அதனால தான் தன்னோட பக்குவத்தை என்றைக்குமே விட்டு கொடுத்த ஒரு நல்ல மனிதனாக இருந்திருக்கிறாரு. அதே போல் சாமி திரைப்படம் இவரை பொறுத்த வரைக்கும் காரசாரமாக ஹரி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங்கான எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தான். அந்த சாமி திரைப்படத்தில் சியான் விக்ரம் அவர்களை நடிக்கிறதுக்கு முன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கூப்பிட்டு தான் கேட்டிருக்கிறாப்புல, ஸ்டார் இந்த மாதிரி திருநெல்வேலி சம்மந்தமாக ஐயோ கத்தி வெட்டு குட்டோ அப்படிங்கும்போது ஆக்ஷன்லாம் நல்லா பண்ணுவார். அந்த டயத்தில் 90 அப்போ பண்ண உடனே இந்த சமயத்தில் இப்படி பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகளை ஹரி அவருக்கு கத்தி அருவா அந்த மாதிரி போலீஸ் கதாபாத்திரம் நடிங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே நடிக்கலாம்ப்பா, ஆனால் இந்த மாதிரி சீன்லாம் நமக்கு செட் ஆகுது சில விஷயங்களை பொறுத்த வரைக்குமே, அடுத்த ஒரு நல்ல கதையாக கொண்டு வாங்க நான் நடிக்கிறேன் அப்படிங்கும்போது தான் சியான் விக்ரம் அவர்களை கூப்பிட்டு இந்த சாமி திரைப்படத்தை நடித்தாங்க. அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு ஒரு ஹிட்டு கொடுத்து சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்து 174 கோடியை வெளி விழா கொண்டாடிய படமாக அமைஞ்சது. அந்த மாதிரி நிறைய திரைப்படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விட்டுட்டு சில டயத்தில் சொல்லுவார், இந்த படத்தில் நான் தான் நடிச்சிருக்க வேண்டியது, சில சூழ்நிலைகள் ஷூட்டிங்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் அளப்பறையினால படத்தை வந்து தவிர்த்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய படத்தை மிஸ் பண்ணியிருக்கிறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த ரமணா திரைப்படம். இந்த ரமணா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட சூப்பர் திரைப்படம்.
கேப்டன் சிம்ரனு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் மரணமான ஒரு திரைப்படங்க. தியேட்டர்லேயும் சரி, அந்த சமயத்தில் வசூல் ரீதியாக நல்ல ஒரு கட்டு கொடுத்தது. இந்த திரைப்படத்தை கதையையும் கொண்டு போய் முருகதாஸ் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு இந்த திரைப்படத்தை நீங்கள் நடிக்கிறீங்களா சார் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்கும்போது கிளைமேக்ஸில் மரணம் அடைகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ மரணம் அடை மாதிரியே அந்த சீனு வேணாம், ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, படமும் தேட்டரில் ஓடாது, தேட்டரை கிழிச்சிருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி வேணாம் அப்படின்னாரு. இல்லை நடிங்க சார் அப்படிங்கும்போது இதெல்லாம் நடிக்க முடியாது, நீ நேராக விஜய்கிட்ட போ, விஜய் இந்த கதாபாத்திரம் நடித்தா மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு படமும் ஹிட்டு கொடுக்குனாங்க. அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்து மிகப்பெரிய வசூல் ரீதியாக சூப்பர் ஹிட் ஆச்சு இந்த ரமணா திரைப்படமும். ஏன்னா ஒரு நல்ல மனசு, தன்னோட நண்பன் நான் நடிக்காட்டாலும் என்னோட நண்பன் நடித்தா அந்த படம் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க, அதில் மரணம் அடையும் போது தேட்டரில் கழிப்பாங்க, அது பிரச்சனை, ப்ரொடியூசருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய வன்மங்கள் வரும் அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும். அதனால தான் அந்த படத்தை விஜய்க்கு விட்டு கொடுத்தாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதல்வன் என்ற திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுனை வச்சு எடுத்திருக்கிறாப்புல. அதே நம்ம சங்கர் தான். சங்கர் எப்படியாவது சூப்பர் ஸ்டாரை பிடிச்சி பிடிச்சி எப்படியாவது ஒரு படத்தை எடுத்து நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்துடணும் அப்படின்னு தான் கண்டினியூவாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த சமயத்தில் Manisha Koirala, action king Arjun இவங்கெல்லாம் நடித்து இந்த திரைப்படத்தை முதல்வன், இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, அர்ஜுனோட கேரியர்லேயே மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போன ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த முதல்வன் கதாபாத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் வரணும்னு நினைப்பாரு. அந்த டயத்தில் வேணாம், நமக்கு அரசியல் ரீதியாக சில விஷயங்கள்லாம் செட் ஆகாதுப்பா அந்த படம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தையும் அப்படியே விட்டுட்டாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான திரைப்படம். இதுவும் நடிச்சிருந்தாலும் வேர்ல்டு லெவலில் பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமையும். பொதுவாக சங்கர் அப்படியே இயக்குனது தான் அப்படி ரோபோ அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் இயக்கி சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நிறைய வெற்றி கொடுத்துருக்கிறாரு. இந்திரன் இந்த மாதிரி படங்கள்லாம் எவ்வளோ சங்கரும் சரி இவங்கெல்லாம் நிறைய திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு எடுக்கணும்னு எடுத்து அதுக்கப்புறம் நிறைய படங்களை எடுத்திருக்கிறாங்க. கதைகளம் அந்த அளவுக்கு ராணையாக அலைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் விட்டு கொடுத்து நிறைய பேர் கேப்டன் விஜயகாந்த், அஜித், விக்ரம் இந்த மாதிரி நிறைய நடிகரோட திரைப்படங்கள்லாம் விட்டு கொடுத்து டாப் ஹிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நடிகரோட திரைப்படம் தான் நம்ம பார்க்குற ரெண்டில் பார்த்தோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் இருக்கலாம். குறிப்பாக நம்ம ஒரு 5-6 திரைப்படங்கள் தான் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.